சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டார்வர்க்கும் இறைவா போற்றி. வாஸ்து சாந்தி. வாஸ்து என்ற சொல்லுக்கு வசிக்கும் இடம் அல்லது பூமி, நிலம் இப்படி பொருள்படும். அந்தகன் என்கின்ற அசுரன் சம்ஹாரம் செய்யப்பட்ட காலத்தில் சிவபெருமானுடைய நெற்றியில் இருந்து விழுந்த வியர்வை துளி பூமியில் விழுந்து மீண்டும் அது ஒரு அசுரனாக மாறி இந்த பூமியையே விழுங்க பார்த்தது. அப்படி பூமியை விழுங்க பார்க்கும் பொழுது சிவபெருமான் வீரபத்திரரை அனுப்பி அந்த அசுரனை கீழே தள்ள செய்து அவன் மீது பிரம்மன் முதலான 53 தேவதைகளை வசிக்கும்படி பணித்தார். அவனுடைய கோர பசி தீர்வதற்காகத்தான் உலக வடிவமாக இருக்கின்ற உருண்டையான பூசணிக்காயை உணவாக கொடுத்தார். அந்த அந்தகன்தான் வாஸ்து புருஷன். அந்த வாஸ்து புருஷனை எழுப்பி பூசணிக்காயை பலியிடுவதுதான் அந்த வாஸ்து பூஜையினுடைய தலையாய ஒரு பூஜை. அந்த தேவர்களை வழிபட்டு குடமுழுக்கு எவ்வித இடையூறும் இன்றி இனிதே நடைபெற வேண்டி, மேலும் இந்த செயல் எந்த தடங்கல்களும் இன்றி அதை நடத்துபவருக்கு எவ்வித இடையூறும் வராதபடி காக்க வேண்டி செய்கின்ற பூஜைதான் வாஸ்து சாந்தி. பிரவேச பலி என்பது 8 திக்குக்கு அதிபதியாக இருக்கின்ற இந்திரன், அக்னி, யமன், நைருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசான்யன் இவர்கள் இந்த திசைபாலகர்களை அந்தந்த உரிய இடத்திலே அவர்களை இருக்குமாறு வழிபாடு செய்வது, அவர்களுக்கு பிரீத்தி செய்வது, அதுதான் இந்த பூஜையினுடைய தலையாய நோக்கம். என்னவென்றால், துர்தேவதைகளை குடமுழுக்கு செய்கின்ற கோவிலுக்குள்ளே வரவிடாமல் காக்கும் பொருட்டு அந்த அஷ்டதிக் பாலகர்களை அவரவருடைய இடத்திலே இருக்க செய்து பிரீத்தி செய்து வழிபாடு செய்வதுதான் இந்த பிரவேச பலியினுடைய நோக்கம். ஆக திரு வெண்காட்டீஸ்வரன் மீனாட்சி அம்மை இவர்களுடைய குடமுழுக்கு விழா பொருட்டு நடைபெற்ற இந்த 2 பூஜைகளும் மிக சிறப்பாக நடைபெற்றது என்பதை நம்முடைய நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சிந்திக்கலாம் வாங்க. இந்த யூடியூப் சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், நண்பர்களுக்கு பகிரவும். நன்றி, வணக்கம்.